இனம், ஜாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு உட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலுமின்றியும் வாக்களிப்போம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
100% மக்கள் வாக்களிப்பதை உறுதி செய்ய விழிப்புணர்வு ஏற்படுத்திய ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர். நாடாளுமன்ற தேர்தல் 2024ஐ முன்னிட்டு ஈரோடு மாவட்டம் சம்பத் நகர் நசியனூர் சாலை சந்திப்பு பகுதியில் அமைந்துள்ள பெட்ரோல் பங்க் அருகில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவருமான ராஜகோபால் சுன்கரா ஈரோடு மக்கள் அனைவரும் 100% வாக்களிப்பதை உறுதி செய்யும் வகையில் தேர்தல் விழிப்புணர்வு உறுதிமொழியினை அனைத்து துறை அலுவலர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் ஏற்றுக்கொண்ட நிகழ்ச்சியில் உரையாற்றினார். உடன் கூடுதல் ஆட்சியர், கண்காணிப்பு அலுவலர், ஈரோடு மாநகராட்சி ஆணையாளர், மாநகராட்சி அதிகாரிகள், தூய்மை பணியாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மொழியை ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு வாக்காளர் விழிப்புணர்வு வாசகங்கள் எழுதப்பட்ட ஒளிரும் சட்டைகள் வழங்கப்பட்டது.
மாநகராட்சி ஆணையாளர் அவர்களுக்கும், சிஹெச்ஓ, சிஇ உட்பட அரசு அலுவலர்களுக்கும், தூய்மை காவலர்களுக்கும், ஊடகத்துறை நண்பர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். மாநகராட்சி ஆணையாளர் சொன்னது போல் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த ஊரில் மாவட்ட ஆட்சியர் தெரியாமல் இருக்கலாம், மாநகராட்சி ஆணையாளர் தெரியாமல் இருக்கலாம், கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி தெரியாமல் இருக்கலாம். பட் தெரு தெரு தெருவாக தெரிஞ்ச ஒரு நபர் யாருன்னா நீங்கள் தான். அவங்களுக்கு எங்கள் பேர் தெரியுமோ தெரியாதோ, உங்கள் பேர் மட்டும் கண்டிப்பாக தெரியும். நீங்கள் போகிற ஒரு 200-300 குடும்பங்களுக்கு உங்கள் பேர் 10 வருஷமாக 20 வருஷமாக தெரிஞ்சிருக்கும். இந்த மாவட்டத்தில் முக்கியமாக 8 சட்டமன்ற தொகுதிகளில் ஈரோடு மேற்கு, ஈரோடு தெற்கு, ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிகளில் 2021 தேர்தலாகட்டும், 2019 தேர்தலாகட்டும் வாக்களித்த மக்கள் தொகை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது இதில் வந்து கிழக்கில் 2.9 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க, மேற்கில் வந்து 2.2 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. அதில் 60% தான் ஓட்டே போட்டிருக்காங்க. அதே நீங்கள் மற்ற சட்டமன்ற தொகுதிகள் பார்க்கும்போது 75%, 80% எல்லாம் ஓட்டு போட்டிருக்காங்க. மொடக்குறிச்சியில், பவானி சாகரில், அந்தியூரில், கோபிச்செட்டிப்பாளையத்தில். நகர்ப்புற பகுதிகளில் வந்து அன்றைக்கி விடுமுறை, ஹாலிடே அன்னைக்கு ஏன் போய் ஓட்டு போடுறது, அங்கே க்யூ அதிகமாக இருக்கும், நம்ம ஓட்டு போடலைன்னா என்ன அப்படின்னு நினச்சிட்டு ஓட்டர் கார்டு இருந்தாலுமே பக்கத்தில் இருக்கிற ஒரு போலிங் ஸ்டேஷனுக்கு வந்து ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. அதனால் இன்னும்.